P V S sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவும் இங்கிலாந்தும் மோதுற அஞ்சாவது டெஸ்டோட மூணாவது நாள்லயே மேட்ச் முடிஞ்சிருச்சு. ஒரு டஃப்பான ஒரு மேட்சா இந்த மேட்ச் நடக்கும்னு நம்ம எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தா, மூணாவது நாள்லயே மேட்ச் முடிஞ்சு நீங்கலாம் வீட்டுக்கு போங்க, ஜாலியா ரெண்டு நாள யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன மாரி தான் மேட்சே இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு மேட்ச்ன்னு தான் சொல்லணும். இந்தியா வந்து இந்த மேட்ச டாமினேட் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு மோசமான ஒரு தோல்வி. இந்த சீரிஸ்ல இதுதான் அவங்களுக்கு மோசமான தோல்வி. அந்த மாரி ஒரு தோல்வி வந்து இந்த மேட்ச்ல வந்து சந்திச்சுக்கிறாங்க. எதனால இந்திய டீம் இந்த விஞ்ச இந்த மேட்ச வின் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட டீமோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த அளவுக்கு சூப்பராவே இருந்துச்சு. டீம் மொத்தமா டீமே சேர்ந்து எந்த அளவுக்கு விளையாண்டாங்கன்னா, ஆப்போசிட் டீம் எந்த அளவுக்கு உடையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணி பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச வந்து இங்கிலாந்துக்கு கத்துக் குடுத்துருக்காங்க. இங்கிலாந்து டீம் பண்ண சின்ன சின்ன தப்பெல்லாம் அவங்களுக்கு வந்து பெரிய பெரிய தப்பா யூஸ் பண்ணிக்கிட்டு, அவங்க அவங்க பண்ண சின்ன சின்ன தப்பு எல்லாத்தையுமே இவங்களுக்கு வந்துட்டு சாதகமா ஆக்கிக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா மேட்ச் கொண்டு போயிருந்தாங்க. நேத்து பார்த்தீங்கன்னா, ஏர்லியா விக்கெட் விட்டுட்டாங்க. இந்தியா டீம் பார்த்தீங்கன்னா, நானூத்தி எழுபத்தி ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட டார்கெட் பார்த்தீங்கன்னா, இருநூத்தி ஐம்பத்தி மூணு ரன்னோ, நாலு ரன்னோ அடிக்கிற மாரி இருந்துச்சு. ஆனா, அத அவங்களால அடிக்க முடியல. நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன்னுக்கு ஆல் அவுட்ன்றது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இன்னிங்ஸ் தோல்வியா போயிருச்சு. இன்னிங்ஸ் தோல்வி தான் இருக்கிறதுலயே ரொம்ப ஒரு மோசமான தோல்வி. டெஸ்ட் டெஸ்ட் கிரிக்கெட்ட பொறுத்தவரையிலுமே இன்னிங்ஸ் தோல்வி தான். ஏன் இன்னிங்ஸ் தோல்வி ரொம்ப மோசமான தோல்வின்னா, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு இன்னிங்ஸ்ல அடிச்ச ஸ்கோர ரெண்டு இன்னிங்ஸ்லயும் சேர்ந்து உங்களால அடிக்க முடியல அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு மோசமான தோல்வி இல்லாம வேற ஒண்ணும் அத சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அது வந்து ஒரு மோசமான தோல்வி. இந்திய அணி பார்த்தீங்கன்னா, நானூத்தி எழுபத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாங்க. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு இன்னிங்ஸ்லயும் சேர்த்து கூட நானூத்தி எழுபத்தி ஏழு ரன் அடிக்க முடியல. அதுக்கே இன்னும் அறுபத்தி நாலு ரன் பெண்டிங் இருந்துச்சு. அந்த அறுபத்தி நாலு ரன்னு அது மட்டும் இல்லாம இன்னிங்ஸோட சேர்த்து innings plus sixty four runs வித்தியாசத்துல இந்திய அணி பார்த்தீங்கன்னா, சூப்பரா வின் பண்ணிட்டாங்க. Player of the series award பார்த்தீங்கன்னா, யஷஸ்வி ஜெய்ஸ்வாலும், player of the match award பார்த்தீங்கன்னா, குல்தீப் யாதவும் வாங்கியிருந்தாங்க. இந்த மேட்ச்லயே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்ன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினோட அந்த ஸ்பெல்லு தான். செம்மையா போட்டிருந்தாருங்க இன்னைக்கு அஸ்வின். பேர்ஸ்டோ மட்டும் தான் அஸ்வினை டேக் ஆன் பண்ணாரு. மீதி எல்லாருமே அஸ்வின் விளையாடுறதுக்கு ரொம்ப ரொம்ப திணறுனாங்க. இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்தவரையிலுமே அந்த அளவுக்கு தான் ஒரு பர்ஃபார்மன்ஸ் அஸ்வின் கொடுத்திருந்தாரு. நூறாவது டெஸ்ட் இன்னைக்கு அவருக்கு. பேர்ஸ்டோக்கு இன்னைக்கு நூறாவது டெஸ்ட். நூறாவது டெஸ்ட்ல பேர்ஸ்டோ நல்லா விளையாண்டாரோ இல்லையோ, அஸ்வின் பார்த்தீங்கன்னா ஒன்பது விக்கெட் எடுத்து சூப்பராகவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஸ்பெல்லுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு விக்கெட் எடுத்த பேட்ஸ்மேன் எல்லாமே top three Ollie Pope, Ben Duckett, Zak Crawley மூணு பேத்தையுமே அவர் தான் விக்கெட் எடுத்தாரு. அது இல்லாம மெயினான பிளே மெயினான பிளேயர்னு பார்த்தீங்கன்னா Ben Stokes, left hand batsman. அவரையுமே அஸ்வின் தான் விக்கெட் எடுத்திருந்தாரு. செம்மையா இருந்துச்சு அந்த விக்கெட்டுமே பார்க்கறதுக்கு. எனக்குன்னே வருவீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் பென் ஸ்டோக்ஸோட ரியாக்ஷன் இருந்துச்சு. செம்மையா போட்டிருந்தாருங்க இன்னைக்கு. அந்த பால்லாம் அப்படியே சொல்லிட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு அஸ்வினோட ஸ்பெல்லு சூப்பராகவே இருந்துச்சு. அஸ்வின் மட்டும் இல்லாம இன்னைக்கு டோட்டல் டீமே செம்மையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. குல்தீப் யாதவ் ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. பேர்ஸ்டோ பத்தி பேசிட்டு இருந்தோம். பேர்ஸ்டோ டேக் ஆன் பண்ண பேர்ஸ்டோவை அடக்கி உட்கார வச்சதே குல்தீப் யாதவ் தான். செம்ம பால் அது. அதை கணிக்கவே இல்லை. அவர் எங்கேயோ போகும்னு நினைச்சா அது திரும்பி எல்பிடபிள்யூ ஆயிரும். சூப்பரா போட்டிருந்தாரு. அவரு அவரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. அதே மாதிரி ஜஸ்பிரித் பும்ரா ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. இன்னைக்கு மேட்ச்லேயே பியூட்டியை பார்த்தீங்கன்னா பும்ரா தான். ஏன்னா இன்னைக்கு ரோஹித் சர்மா டீம்ல கெ டீம்ன்றதை விட ஃபீல்டுல இல்ல. இந்த தேர்ட் டே ஃபீல்டுல ரோஹித் சர்மா இல்ல. பும்ரா தான் டீம லீட் பண்ணாரு. பும்ரா அட்டகாசமா டீம ஓவர் பார்த்தீங்கன்னா, தரமா ரொட்டேஷன் பண்ணி நம்ம நம்ம கேப்டன்ஷிப்பே நம்ம எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த டீம்ல தான் நம்ம பார்க்கணும் கேப்டன்ஷிப்ப. அந்த டீம் எந்த அளவுக்கு அந்த கேப்டனுக்கு கேப்டன் வந்து டீம் எந்த அளவுக்கு ஓவர் ரொட்டேஷன் பண்ணி தராரோ, அதில தான் அந்த கேப்டனுக்கான டேலண்டே இருக்குது. அதில பார்த்தீங்கன்னா, பும்ரா இன்னைக்கு கலக்கிட்டாரு. சூப்பரா பண்ணியிருந்தாரு. லாஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, இதே இங்கிலாந்து கூட தான் அவர் கேப்டன்ஷிப் பண்ணியிருந்தாரு. அந்த மேட்ச் தோல்வி தான் சந்திச்சாங்க. ஆனா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, அவரு மூணாவது நாள்ல சூப்பரா கேப்டன்ஷிப் பண்ணி, இந்திய அணி இந்த நாள்லயே இங்கிலாந்த சாய்ச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா, இந்த ஒரு ஒரு நாள்லயே பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த அளவுக்கு விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா நாற்பத்தி எட்டு ஓவர் தான் அவங்க விளையாண்டுருந்தாங்க. நாற்பத்தெட்டு ஓ நாற்பத்தெட்டு ஓவருக்குள்ளேயே அவங்க அவுட் ஆயிட்டாங்க. பேஸ்பால் பேஸ்பால்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பேஸ்பால்ல ஃபர்ஸ்ட்டு மோசமான தோல்வி இதுதான். பேஸ்பால்லயே தோல்வி தான் இது. ஆனா ரொம்ப ரொம்ப மோசமான தோல்வின்னா பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்து டீமுக்கு இதுதான். இந்திய அணி பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து சீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்தியாவுல. எங்கள அடிச்சுக்கவே முடியாது நீங்க டெஸ்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனா ஐசிசி தொடர்ல மட்டும் விட்டுறாங்க. அதெல்லாம் நம்ம ரெண்டாவது விஷயம். அத ஆனா ஹோம் சீரிஸ பொறுத்தவரையிலுமே இந்தியா தான் கிங்கா இருந்திருக்கிறாங்க. இப்போ வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லயும் டாப்புக்கு போயிட்டாங்க. இந்தியா தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. ரெண்டாவது நியூசிலாந்து இருக்கிறாங்க. மூணாவது ஆஸ்திரேலியா இருக்கிறாங்க. இங்கிலாந்துலாம் லாஸ்ட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப நாலு மேட்ச் தோத்தா பின்ன அவங்க கடைசியில தான் இருப்பாங்க. வேற எங்க இருப்பாங்க? அந்த மாரி அவங்க போயிட்டாங்க. இப்போ இங்கிலாந்துக்கும் இங்கிலாந்துக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் கிடையாது. ஆஸ்திரேலியாவுக்கும் நியூசிலாந்து மேட்ச் விளையாண்டுக்கிறாங்க. அதில பார்க்கலாம். நியூசிலாந்து வந்து லீடிங் கொண்டு போனாங்கன்னா, நியூசிலாந்து வின் பண்ணுவாங்க. நியூசிலாந்து லீடிங் கொண்டு போகலன்னா, ஆஸ்திரேலியா அந்த மேட்ச் வின் பண்ணிருவாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. செம்ம பரபரப்பா இருக்கும் மேட்ச். இந்த டெஸ்ட்ட பொறுத்தவரையிலுமே இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்ததும் போதும் பரபரப்பாவே இருக்குது. எந்த மேட்ச்ச பார்த்தாலுமே அந்த அளவுக்கு சூப்பரா போயிட்டு இருக்குது. இந்த மேட்ச்ச பொறுத்தவரையிலுமே நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அடுத்தடுத்த சீரிஸ்ல பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.